உப்பை தின்னவன் தண்ணி எப்படி குடிச்சாகணுமோ அதே மாதிரி தப்பு செஞ்ச மாதவியை கண்டிப்பாக தண்டனை கொடுத்தே ஆகும்னு பார்த்தீங்கன்னா சூர்யா அடாவடியாக இருக்காரு. என்ன இருந்தாலும் மாதவி பண்ணது தப்பு தாங்க. ஒரு நகைக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய தம்பிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ லட்சக்கணக்கில் லாஸை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. இப்போ நம்ம சூர்யா என்ன சொல்லுவார்னா, எங்கே போனாலும் மாமா மாமான்னு உன் மேலே தான் பாசமாக இருந்தேன், ஆனால் அதுக்கு காட்டின மரியாதை நீ நல்லா பண்ணிட்ட என்னை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலார்னு ஒரு அறையை விட்டு இந்த ரெண்டு துரோகிகளும் இந்த வீட்டை விட்டே போய் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா ஒரு கண்டிஷன் போட்டு வரேங்க. கரெக்டான சமயத்தில் இந்த புக்கு வந்து வந்து வரலன்னா இது வந்து இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்கு ஒரு வகையில் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தாங்க. இந்த குழப்பத்தை மீண்டும் மீண்டும் வெடிக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு ரேணுகா மூலயமா பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் அனுப்புவாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வீட்டில் வெடிச்சிட்டு இருக்குங்க. எவ்வளோதான் இருந்தாலும் சுந்தரவல்லி அம்மா வந்து நம்ம மாதவிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ அவங்களே பார்த்தீங்கன்னா அடித்து துரத்த அவங்கள வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் தோத்தா நாம தோத்த மாதிரி, அவன் ஜெயிச்சா நாம ஜெயிச்ச மாதிரி, இந்த வீட்டில் இந்த உப்பை தின்னுட்டு நீயே இப்படி பண்ணு நான் நினச்சி கூட பார்க்கல, அதுவும் நகை காசப்பட்டு என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேனே அந்த காசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சொல்லியிருப்பாருங்க. ஸோ நந்தினி ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்தலாம்னு பார்க்குறாங்க. இப்போ டேரெக்டாக நந்தினி கிட்ட போயிட்டு மாதவி நல்ல பேர் வாங்கிறதுக்காக நந்தினி கிட்ட கேட்குறாங்க, சூர்யா கிட்ட கொஞ்சம் சொல்லு, இந்த மாதிரி வந்து என்னை வந்து வெளியே சொல்லாத, வெளியே போக வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி போயிட்டு சப்போர்ட்டுக்கு நிற்கும் போது நந்தினியை பயங்கரமாக பிடிச்சி திட்டிக்கிறாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியாது நந்தினி, நம்மளை கொலை பண்ண பார்த்ததும் சரி, உன்னை கடத்தினதும் சரி, அதுவாக கூட இவளா இருக்கலாம். ஏன்னா இவளை நான் இத்தனை நாளாக நம்பிட்டு இருந்தேன், ஆனால் இவளே இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அதனால இவங்க கிட்ட கொஞ்சம் நீ உஷாராவே இரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாருங்க. ஒரு வகையில் எல்லாத்துக்கும் அர்ச்சனா தான் காரணம். பட் இந்த தப்பை மட்டும் மாதவி பண்ணாமல் இருந்தாங்கன்னா அர்ச்சனா மாட்டி இருந்துப்பாங்க. இப்போ அர்ச்சனா மாற்றுறதுக்கு கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னா எல்லா தப்புமே வந்து மாதவி மேல வந்து திரும்பிடும். இப்போ என்னதான் மாதவி நல்லவங்களாவே திருந்தி வாழ்ந்தா கூட வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட மாதவியை தான் பிடிக்க போறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணதுக்கு காரணம் அந்த வீட்டில் இருந்தா வேலைக்காரி, அவங்க தான் இந்த குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் போட்டு கொடுத்து இப்போ சூர்யாவுக்கு கண்டிப்பாக நீ தான் மருந்தை கலந்து கொடுத்துக்கணும், அதையும் ஒத்துக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல ஐயா டேரெக்டாக மாதவி கிட்ட கேட்குறாங்க. அப்பா தயவு செஞ்சு சொல்கிறேன், காசு காசப்பட்டு இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணே தவிர சூர்யா சாவணும்னு நான் என்னைக்குமே நினச்சி கூட பார்த்ததில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குமா, நான் இதே மாதிரி ஒரு டைம் வந்து சூர்யாவுக்கு யாரோ ஒருத்தர் மருந்து கலந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு வந்து நீ நடிச்சல்ல அப்படின்னு சொன்ன உடனே மாதவிக்கு மூஞ்ச எங்கே தூக்கிட்டு போய் வைக்கிறதுனே தெரியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாங்க. இந்த வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு இந்த வீட்டிலேயே இருந்துட்டு சூர்யாவோட எல்லா பிளானுமே வந்து அவனுடைய எதிரிக்கு சொல்லிட்டு அவங்கள அந்த இடத்துல இருந்து தோக்க வச்சுட்டாங்க. சூர்யாவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு இந்த டெண்டரை நாம தான் எடுப்போம்னு சொல்லிட்டு. பட் பத்து ரூபாயில நம்ம தோத்துட்டோமே, கண்டிப்பாக இது நம்மளுடைய தோல்வி கிடையாது, யாரோ தோக்க வச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக நம்பிட்டு வந்தார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கரமாக சுந்தரவல்லியை பார்த்து கேட்டுட்டே இருந்தார், கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் அவங்களே மாதவியை திட்டுற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.